Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி ஒருத்தவங்களை வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவங்க சூடாமணியோட ஃப்ரெண்டு போல். அவங்க தான் மிகப்பெரிய அதிகாரியாக இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக முத்துப்பாண்டி அந்த அதிகாரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த சட்டைக்கு பின்னாடி இருந்த விஷயம் எல்லாமே வந்து உண்மைதான். ஆனால் அறிவழகனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் தான் மேடம் நேர்மையாக எல்லா விஷயத்துலையும் வந்து டீல் பண்ணுவீங்க. உங்களோட உதவி தான் இப்போதைக்கு எங்கள் குடும்பத்துக்கு தேவை. நல்லவர் உள்ளே இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் பார்த்துக்கிறேன், உங்கள் குடும்பத்தை நான் ஒரு நாள் சந்திக்கணும், ஏற்பாடு பண்ணுங்கன்னொன்னே இப்பயே போகலாம் மேடம்னோன்னே அப்படியே அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதி மகாலிங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம எப்பயோ வந்த மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சூடாமணி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் மறந்துட்டாங்க. அப்படியே உள்ளே வராங்க. இவர் தான் என் தங்கச்சி வீட்டுக்காரரு, இது என்னோட மாமா குடும்பம், மாமா குடும்பத்துலேருந்து தான் நான் பொண்ணு எடுத்திருக்கேன், நடந்த விஷயம்லாம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து விசாரிக்கலாம் தான் வந்திருக்காங்க நம்ம பாரதி மகாதேவன். அப்பன்னு பார்த்து வந்துட்டியாம்மா, எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம செல்லக்கனி கிட்ட இப்போ என்ன வித்தியாசம் தெரியுதுன்னா, அவங்க அம்மா வந்துட்டாங்க சூடாமணி. அதனால் நல்லா இருக்கியா, இது சூடாமணியோட வாய்ஸ் ஆச்சே, அவங்க இங்கே தான் இருக்காங்களா, இது அவங்க வீடா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் சூடாமணி தான் இப்போ வந்திருக்கேன். சண்முகத்துக்கு விவரம்லாம் அவ்வளோவா பத்தாது, அவன் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு அவனை எல்லாரும் ஏமாத்திடுவாங்க. அவன் ஒரு அப்பாவி, தங்கச்சிங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் நல்லது செய்யணும் நல்லது செய்யணும்னு சொல்லி சொல்லியே வந்து அவன் ஏமாந்துருவான். அதுக்காக தான் ஒட்டுமொத்த பொறுப்பையும் நான் பரணிக்கிட்ட வந்து கொடுத்துருக்கேன். என்ன பண்ணுறது, அவளாலையும் இப்போ சரியாக வந்து கவனிக்க முடியாமல் இருக்குது. நீங்கள் தான் எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சு தரணும். நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இது நம்ம சூடாமணி குடும்பம். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் நான் நேர்மையாக இருந்து எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவேன். இது எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டோட வீடு. அப்படி இருக்கும்போது நான் இருந்து பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறேன். சூடாமணி எப்படி இருக்கேங்கிற மாதிரி செல்லக்கனிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் நல்லா இருக்கேன். என் ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் நீங்கள் நினச்சாதான் மேடம் வந்து காப்பாற்ற முடியும். அதுக்கு வழிகாட்டியாக நான் இருக்கேன். தயவு செஞ்சு எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி கொடுங்கங்கிற மாதிரி செல்லக்கனி வந்து சூடாமணி வாய்ஸில் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம சண்முகத்துக்கு கோவம் தான் அளவுக்கு மீறி வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆவுனா இதை சொல்லி போடுறாங்க, இல்லை செல்லக்கனிக்கா தோணுதா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, சண்முகம் அம்மா மேலேயே சந்தேகமாயா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சூடாமணி தான் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிற அதிகாரி கூட பாரதி மகாலிங்கம் கூட கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம சண்முகம் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. அவங்க தங்கச்சியே சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது அந்த வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மேடம், இந்த விசாரணையை நீங்களே வந்து பார்த்துக்கங்க, தயவு செஞ்சு நியாயத்தை வந்து நிரூபித்து காட்டுங்க. இவ தான் ரத்னா, இவ தான் வீரலட்சுமி, இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை தான் சரி செய்யணும். வீரலட்சுமி வாழ்க்கையை கூட நாங்கள் பத்திரமா வந்து பார்த்துப்போம். ஆனால் நம்ம அறிவழகன் வந்து நீங்கள் தான் வந்து மீட்டெடுத்தால் தான் உண்டு, எங்களுக்கு கைக்கு மீறி வந்து போயிடுச்சு எல்லாமே. சரிப்பா, எடுத்த விஷயத்த நான் உண்மையாகவும் சத்தியமாகவும் தர்மத்தின் கீழே தான் வந்து நான் உண்மைன்னு தெரிஞ்சிச்சுன்னா தான் வருவேன். இது வேற நம்ம சூடாமணியோட குடும்பமாச்சு, ஏன் பிரச்சனையாயிடுச்சு, இதுக்கு பின்னாடி யாராக இருந்தாலும் நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் வைஜெயந்தி வந்து இருக்காங்க. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, சண்முகம் உன் குடும்பம் இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். எப்படி இருந்தாலும் நீ வீராக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி முடித்தா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து நான் உன்னை காப்பாற்றலாமா வேணாமான்னு யோசிப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உன்னால் அறிவழகனை காப்பாற்றவே முடியாது. இது எல்லாம் எனக்கு கீழே நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லும்போது சூடாமணி இவ்வளோ தூரம் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு அவன் நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல. உடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு பாரதி மகாலிங்கம் அவங்க மாட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் இப்பயே வந்து களத்தில் இறங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சண்முகம் வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. உண்மையிலேயே அம்மா தான் வந்தாங்களா? என்னது அம்மா வந்தாங்களா? எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே. அப்போனா இது ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, மூணாவது வாட்டி வந்திருக்காங்க. ஆல்ரெடி அப்பாவை கூட அம்மா தானே எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா எல்லாத்தையும் நம்புவ, சூடாமணி வந்தால் நம்ப மாட்டியா? என்ன நினச்சிட்டு இருக்க? சூடாமணி அவள் ஆசைப்படி தான் இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்கு. அப்பையிலேருந்து வந்து சொல்லிகிட்டு இருக்கால, நம்ம தான் பாக்கியம். நீ வேணா உன் தங்கச்சிங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், என்னதாண்டா உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் கேட்கும்போது, நான் எதுவும் பேச விரும்பலை, நீங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லுவீங்க, ஆனால் நான் சொல்கிறது தான் யாரும் நம்ப மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சண்முகம் மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மச்சான் கோவப்படாதீங்க மச்சான், எல்லாமே நல்ல விதமாக தான் போகுது. கண்ணுக்கு தெரிஞ்சு தான் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தப்பு நடந்திருக்கு. நம்ம கண்ணுலேருந்து வேணால் அவங்க எல்லாரும் தப்பிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வந்திருக்காங்களே பாரதி மகாலிங்கம், அவங்க மிகப்பெரிய ஆள் சண்முகம், நிச்சயம் கண்டுபிடிச்சிருவாங்க. ரத்னா நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்களுக்கு நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அம்மா வேற சொல்லியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது எங்கேயுமே தப்பு நடக்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரத்னாவுக்கு வந்து ஒரு யோசனை தோணுது. அண்ணே அம்மா வந்து இது மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்லண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன காரணம்? ஒரு காரணமும் இல்லை அப்படின்னு நம்ம சண்முகம் புரிஞ்சுக்காமையே பேசுகிறாங்க. எதுக்காக அத்தை கௌதம வேண்டான்னு சொல்லி இது மாதிரிலாம் சிவபாலனை வந்து தாலி கட்ட சொன்னாங்க, அப்போனா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி கௌதம் மேலே லைட்டாக வந்து சந்தேகம் வருது நம்ம பரணிக்கு. இதை இப்போ சொன்னனா நிச்சயம் அவன் நம்ப மாட்டான், வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பான், சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம பரணிக்கு கௌதம் மேலே அந்த குடும்பத்துக்கு மேலே சந்தேகம் வந்திருக்கு.